வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் அமலாதேவி. நான் 1972இல் என்னுடைய மருத்துவ பணியில் இணைந்தேன். இன்று வரைக்கும் மகப்பேறு மருத்துவத்துறையில் சுமார் 40 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றேன். பெண்களுடைய நலன் என்பதுதான் என்னுடைய முக்கியமான என்னுடைய பணியில் குறிக்கோளாக இருக்கிறது. ஸோ பெண்களுக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் பசுமை எஃப்எம் மூலமாக இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி. திண்டுக்கல் நகர்வாழ் பெண்களுக்கும் அதை சுற்றியுள்ள கிராமத்தில் உள்ள பெண்களுக்குமான ஒரு முக்கியமான செய்தியை சொல்வதில் மகிழ்வடைகின்றேன். பெண்கள் நாட்டினுடைய கண்கள் என்று சொல்வார்கள். பெண் தான் அதிகமான சக்தி உள்ளவள். எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அதை நிறைய பேர் மறந்துடுறோம். இன்னைக்கு திண்டுக்கல் மகப்பேறு மருத்துவ சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நான் எங்களுடைய தாய் சங்கமான தமிழ்நாடு மகப்பேறு மற்றும் மகளிரியல் நோய் சங்கத்தின் சார்பாக இந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். கர்ப்பப்பை என்பது பெண்களுடைய மிக அதிமுக்கியமான ஒரு உறுப்பு. ஏனெனில் அதன் வழியாகத்தான் இந்த அத்தனை சந்ததிகளும் நமக்கு கிடைக்கின்றது. ஸோ அதை எப்படி பாதுகாப்பது என்பது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. சமீப காலங்களிலே நிறைய அதிக அளவிலான கர்ப்பப்பை கழுத்து பகுதி புற்றுநோய் என்பது மிக அதிக அளவிலே காணப்படுகிறது. அதாவது சுமார் 1,23,907 பெண்கள் ஆண்டுதோறும் இந்த நோயினால் பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த தொகையிலே 77,348 பெண்கள் ஆண்டுதோறும் இந்த கர்ப்பப்பை கழுத்து பகுதி புற்றுநோயினால் இறந்து போகிறார்கள். மிக வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், சமீபத்தில் ஒரு சுமார் 7-8 மாதங்களுக்கு முன்பாக நமது ஊரிலே உள்ள ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு மகப்பேறு மருத்துவர் கூட இந்த நோயினால் இறந்து போனார் என்பது உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியுமா என்று தெரியவில்லை. என்னை அத்தனை அதிர்ச்சியை அளித்த விஷயம். இந்த துறையிலே பணியாற்றிவிட்டு தன்னுடைய உடல் நலத்தை பற்றி அறியாமல் இருந்து அவர்கள் மரித்து போனது மிக வருத்தத்துக்குரிய விஷயம். இதுல என்னன்னா, இதோட சிம்டம்ஸ் வெளியே தெரியாது. நம்மளுடைய எதிர்ப்பணு சக்திகள் குறையும் பொழுது இந்த நோய்க்கான அறிகுறிகள் எளிதில் வெளியே தெரிவதில்லை. அப்ப அதனால நிறைய பேர் கடைசி காலங்களிலே, அதாவது ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, எந்த சிகிச்சை முறைக்கும் பயன்படாத வகையிலே தான் நம்மிடம் வருகிறார்கள். அதனால நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய சங்கம் மூலமாக ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி அதனுடைய அறிகுறிகளை அவர்களுக்கு சொல்லி அதற்கான தடுப்பு முறைகளை சொல்லி இன்றைக்கு வந்திருக்கிற அதற்கான சிகிச்சை, அதாவது தடுப்பு ஊசி வந்திருக்கிறது. இந்த நோய்க்கு வேற எந்த ஆணுக்கும் பெண்ணுக்குமான எந்த விதமான புற்றுநோய்க்கும் தடுப்பு ஊசி கிடையாது. இந்த கழுத்து பகுதி புற்றுநோய்க்கு மட்டும்தான் சமீபத்திலே இந்த தடுப்பு ஊசி வந்திருக்கிறது. அந்த தடுப்பு ஊசியை எடுத்துக்கொள்வதன் மூலமாக 100% நாம் அந்த நோயை தடுக்க முடியும். அதனால நீங்கள் பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக யாரெல்லாம் அதிகமான தொற்றுக்கு ஆளாகவிருக்கிறார்கள் என்றால் சுமார் 15 வயதிலிருந்து 25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களும் இளைஞிகளும் தான் இந்த நோய்க்கு அதிகமாக தாக்குதலுக்கு உள்ளாவர்களாக இருக்கிறார்கள். அதனால நம்ம 9 வயசுல as early as possible, எவ்வளவு அதான் வருமுன் காப்போன் தான் சிறந்தது, வந்தபின் பார்ப்பதை விட வருமுன் காப்போன் சிறந்தது என்பதற்கு ஏற்ப 9 வயதிலேயே இந்த ஊசியை போட்டுக்கொள்ளலாம். 9 வயதிலிருந்து 15 வயதுக்கு உங்களுக்கு 2 ஊசி போதும். இந்த மாசம் ஒன்று போட்டால் இன்னும் 6 மாசம் கழித்து அடுத்த ஊசி. அந்த 15 வயதுக்கு மேற்பட்டு 45 வயது வரைக்கும் நீங்கள் அந்த ஊசி 3 ஊசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஊசி 1300-400 ரூபாய் தான் வரும். 4000 ரூபாய்க்குள்ளேயே நம்மளுடைய முழு சிகிச்சையும் முடிந்துவிடும். அதனால இதை பற்றிய விழிப்புணர்வு, நீங்க யார் எந்த மருத்துவரிடம் சென்று வைத்தியம் செய்கிறீர்களோ அந்த மருத்துவரை கேட்டாலே பொதுவாக பெண் மருத்துவர்கள் இதை பற்றிய தெளிவான அறிவுரைகளை உங்களுக்கு தருவார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல டயட். பெண்கள் குறிப்பாக தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எவ்வித கவனமும் செலுத்துவதில்லை. அதனால நல்ல ஆரோக்கியமான உணவு, விட்டமின் டி சத்து மிகுந்த உணவுகள் அல்லது விட்டமின் டி கேப்சூல்ஸ். ஏர்லியா கொஞ்சம் அறிகுறிகள் உங்களுக்கு ஒரு உதிரப்போக்கோ அல்லது வயிற்று வலியோ அல்லது வெள்ளைப்படுதலோ, வெள்ளைப்படுதல்ல எப்பொழுதும் ஒரு ஸ்மெல் இருந்ததுன்னா, கெட்ட வாடை இருந்ததுன்னா நிச்சயமாக உடனடியாக நீங்க மருத்துவரை அணுக வேண்டும். ஒரு யங்கர் ஏஜில், அதாவது 25 வயதுல இருந்து 30-35 வயசுக்குள்ளவர்கள் 3 வருடத்திற்கு ஒரு முறை பாப்ஸ்மியர் என்கிற சாதாரண பரிசோதனை. அதுல என்ன செய்வாங்கன்னா, கர்ப்பப்பை கழுத்து பகுதியிலிருந்து அந்த திசுக்களை லேசாக ஒரு இந்த ஐஸ்கிரீம் குச்சி மாதிரி இருக்கும், அதை வச்சு லேசாக அதை வலித்து எடுத்து அதை பரிசோதனை செய்தால் ஆரம்ப காலங்களிலே அதை கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சை முறைகளை செய்ய முடியும். ஏன்னா இது உள்ளேயே இருக்கிறது, அந்த உறுப்பை பற்றிய கவனம் நமக்கு இல்லை, அதை பற்றிய தெளிவான புரிதல் இல்லை, சிம்டம்ஸ் வந்தால் உடனே மருத்துவரிடம் போவதில்லை. அதனால அதிகமான பெண்கள் ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4ல தான் நம்ம கிட்ட மருத்துவரிடம் வருகிறார்கள். அது கைக்கு மிஞ்சின விஷயமாக இருக்கிறது. சிகிச்சைகள் பலனளிக்காமல் அது இறந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால பெண்களுக்கான ஒரே ஒரு தடுப்பூசி புற்றுநோய் தடுப்பூசி, ஆண்களுக்கு கூட இது இல்லை. அதனால நிச்சயமாக அனைத்து பெண்களும் இதை பற்றி புரிந்து கொண்டு இந்த ஊசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண் பிள்ளைகளுக்கும் இந்த ஊசியை தர சொல்கிறார்கள். முதலிலே பெண்களுடைய நலனில் அக்கறை கொண்டு நாம் முதல் படியாக இதை பெண் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக முயற்சிக்கிறோம். பல்வேறு மருத்துவமனைகளிலே நாம் இதை ஒரு முகாமாக நடத்த உள்ளோம். சமீபத்திலே நடந்த ஒரு நிகழ்விலே அதனுடைய முதலாளி தங்களுடைய 250 பெண் உறுப்பினர்களுக்கும் பெண் தொழிலாளிகளுக்கும் இந்த ஊசியை இலவசமாக கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதனால நீங்களே முன் வந்து தங்களுடைய அலுவலகத்திலே பணிபுரிகிற பெண்களை இதை எடுத்துக்கொள்ள சொல்லலாம். 2 நாட்களுக்கு முன்பாக GTN கலைக்கல்லூரியில் சுமார் 900 பெண் பிள்ளைகளுக்கு நாம் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறோம். அதனால இது தடுக்கக்கூடியது, விலை எளிதானது, எளிதில் கிடைக்கக்கூடியது. அதனால நீங்கள் கட்டாயமாக பெண் குழந்தைகளுக்கு அனைத்து தாய்மார்களும் போட்டுக்கொள்ள வேண்டும், தங்களுடைய குழந்தைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வருங்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக இந்திய சமுதாயம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.